கட்டிலில் கண்ணீருடன் அமர்ந்திருந்தேன் கதவு திறக்கப்பட பட்டென்று கண்களை துடைத்து கொண்டேன் என் கணவர் அருகில் வந்து அமர்ந்தார் இன்னும் அழுதுட்டு தான் இருக்கியா இன்னமும் என் மேலே உனக்கு நம்பிக்கை வரலையா அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா என் வா ம் ஆதரவாய் என் என்னை தன் தோ நெஞ்சோடு அணைத்துக் கொண்டார் இங்கே இருக்கிற யாருக்குமே என்னையே பிடிக்கலையே மாமா எதுக்கு எல்லாத்தையும் எதிர்த்து எனக்கு தாலி கட்டினீங்க சொல்லும் போதே குரல் தழுத்தழுத்து கரை புரண்டு ஓடிய கண்ணீர் கணவனின் நெஞ்சை நினைத்தது நடந்தது இதுதான் பணக்கார வீட்டில் செல்லமாக வளர்க்கப்பட்டவள் என் மனைவி எனக்கு தூரத்து உறவான என் மாமாவின் மகள் சிறுவயதிலேயே தாயை இழந்து தந்தையின் நிழலில் துளியும் பேரரசு இல்லாமல் பணத்தை சுற்றியே வளர்ந்தாலும் அனைவருக்கும் எல்லை இல்லாத உதவிகளை செய்யும் பெருகுணம் கொண்ட பேரழகு படைத்தவள் எங்களது குடும்பம் கூட்டு குடும்பம் தரகர் மூலம் வந்தவரன் அவள் தூரத்து உறவான என் மாமாவின் மகள் என்று தெரிந்தவுடன் கல்யாண வேலைகள் துரிதமாக நடந்தது பத்திரிகைகள் அச்சிடப்பட்டு பத்தே நாட்களில் முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பதை போல அடுத்து வந்த நாட்களில் அனைத்தும் மோசமாகவே நடக்க ஆரம்பித்தது திருமணத்திற்கு நான்கு நாட்கள் இருக்க என் மனைவியின் அப்பா நெஞ்சு வழியால் இறந்து போனார் எனக்கு மட்டுமல்ல அனைத்து உறவினர்களுக்குமே பேரதிர்ச்சியாகி இருந்தது என் மனைவி ஆதரவில்லாமல் நிறுத்தப்பட்டாள் அவளின் சொத்துக்களை பங்கு போட வந்த உறவுகள் யாரும் அவள் கஷ்டத்தை பங்கு போட தயாராக இல்லை அவ்வளோ ஏன் என் வீட்டிலும் அவளை பற்றிய பார்வைகளும் எண்ணங்களும் மாற ஆரம்பித்தன சில வார்த்தைகள் என் காதில் விழுந்து ரணமாக மாற வைத்தது நான் அப்பாவை நான் அப்பாவே சொன்னல்ல எனக்கு தெரியும் கடைசியில இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு இது அப்பாவோட அக்கா சின்ன வயசுலேயே அம்மாவை முழுங்கினவ இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்பனையும் முழுங்கிட்டா தரகர் சொல்லும்போதே எனக்கு சந்தேகம்தான் இது என் இன்னொரு அம்மாவாக நான் நினைக்கும் என் அண்ணி எனக்கென்னவோ அவ ராசி இல்லாதவா ராசி இல்லாதவளா இருப்பான்னு தோணுது இது நான் உயிராய் நினைக்கும் என் தங்கை இன்னும் நிறைய நிறைய நினைக்க நினைக்க மனம் கனத்து போனது என் உறவுகள் மீதான நம்பிக்கையும் தகர்ந்து போனது அந்த நொடியில் இருந்து இறுதியில் திருமணத்தை அனைவரும் கலந்து பேசி நிறுத்தியும் விட்டார்கள் என் மனைவியின் கண்ணீர் என் உயிரை அரித்து கொண்டிருந்தது இறுதி முடிவு எடுத்தவனாய் என் அம்மாவின் முன்னால் வந்து நின்றேன் சிறு வயது முதலே நான் கண்ட முதல் தெய்வம் அம்மாதான் என்பது மனதார நேசிப்பவன் உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அது செய் மகனை பத்தி எனக்கு தெரியும் யார் என்ன சொன்னாலும் நான் உன்ன உன் கூடவே இருப்பேன் சரியா போ என்றாள் அம்மாவை தவிர யாருக்குமே என் மனைவியை பிடிக்கவில்லை அனைவரின் எதிர்பார்ப்பையும் மீறி எனக்கு குறிக்கப்பட்ட அதே முகூர்த்தத்தில் ஒரு சின்ன கோவிலில் என் அம்மா தாளை எடுத்து கொடுக்க மூன்று முடிச்சு போட்டு அவளை என் மனைவியாய் ஆக்கி கொண்டேன் தன் கௌரவம் பாதித்ததாக அப்பா சொல்ல தன் எதிர்காலமே நாசமானதாக என் தங்கை சொல்ல என் கூட பிறந்தவன் செத்துவிட்டான் என்று அண்ணன் சொல்ல இன்னும் எண்ணற்ற உறவினர்களின் சாபங்களோடு என் எதிர்காலம் தொடங்கியது அம்மாவின் அடப்பிடிப்பால் எங்கள் சாந்தி முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது தற்சமயம் அவளின் கண்ணீர் நெஞ்சை நினைத்து கொண்டிருந்தது அம்மோ டேய் என்னை பாரு என்னை பாரு சொல்கிறேன்ல மெல்ல நிமிர்ந்தாள் உன் கண்ணுல கண்ணீர் பார்க்கவா எல்லாத்தையும் எதிர்த்து உன் கழுத்துல தாலி ம் சொல் அவள் கண்கள் சிவந்து கண்ணங்களும் சிவந்து அவளின் காயங்களை எனக்கு தெரியப்படுத்த அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு என் மடியிலே ஆறுதல் படுத்தினேன் அவளது கண்களுக்கே வலிக்கும் அளவுக்கு அழுதிருந்தபடியே உறங்க அதிகாலை ஆனது என் மடியிலே இருந்த அவளை எழுப்ப எனது மனம் இடம் தரவில்லை என் கண்களுக்கு விழித்தவாறே விடிந்தும் போனது ஏழு நாட்கள் ரணமாக கரைய ஏச்சுக்களும் பேச்சுக்களும் நான் இல்லாத தருணங்களில் என் உறவுகள் என்னவளை வதம் செய்ய எனக்குள் அடைக்க வைத்திருந்த ஆத்திரங்கள் அனைத்தும் வெளியே வரும் தருணமும் வந்தது எதர்த்தமாக நான் உள்ளே நுழைந்த சமயத்தில் என் தங்கையும் அண்ணியும் என் மனைவியை வார்த்தைகளால் வசைபாடி கொண்டிருக்க கண்களில் கண்ணீருடன் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தால் என் மனைவி எதையுமே கண்டு கொள்ளாதது போல என் அப்பா ஊஞ்சலில் பேப்பர் படித்து கொண்டிருந்தார் இதுவரை வராத கோபங்கள் அனைத்தும் ஒன்று சேர என் தங்கையை அருகே அழைத்தேன் பலார்னு விழுந்த அறையில் பொறிகலங்கி மூன்று முறை சுற்றி சுவற்றில் மோதி கீழே விழுந்தாள் அவளிடம் இந்த இருபது வருடங்களில் கண்டிப்பாக கூட நான் பேசியதில்லை என்னிடம் சொல்லாமல் வளர்த்த என் தங்கை வாங்கிய முதல் அறை அதுதான் அப்பா பதறப்படி ஓடிவர அன்னி பயத்தில் நடுங்க என் மனைவி என்னை தடுக்கும் பொருட்டு குறுக்கே வந்து நின்றாள் அம்மா வீட்டில் இல்லை என்பது உறுதியானது சத்தம் கேட்டு வெளியே இருந்த பெண்களும் உள்ளே ஓடி வந்தனர் சி நீங்களாம் பொம்பளைங்களா பொம்பளைங்க தானா அவளும் ஒரு சராசரி பொண்ணு தானே இதுவே உங்க கூட பிறந்த பொறப்பா இருந்தால் இப்படிலாம் பேச மனசு வருமா ஏற்கனவே காயப்பட்டு வந்து நிற்கிறவளை எல்லாரும் சேர்த்து அவ மனசை குத்தி கிழிக்கிறீங்களே ஆட்காட்டி விரலை உயர்த்தினேன் உங்கள் எல்லாருக்கும் அவ்வளோதான் மரியாதை உங்களால் அவள் கண்ணில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி தொங்க விட்டுருவேன் ஜாக்கிரதை ஆத்திரம் ரணகலமாக நான் உன் தங்கச்சிடா நேற்று வந்தவளுக்காக என்னையே அடிச்சிட்டு நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன்னு தெரியுமாடி உனக்கு என்னைய மாதிரியே நல்லா என்னைய மாதிரியே நான் இல்லாத சமயத்தில் உன் அண்ணியை அன்னியா நினைக்கிறனாலும் கூட பரவாயில்ல அவளை ஒரு மனுஷிய கூட நினைக்காத உன்னை என் தங்கச்சின்னு சொல்கிற சொல்றியா இதோ பாரு நீ என் தங்கச்சி அவ்வளோதான் அவள் என்னோட உசுறு அவள் மனசு கஷ்டப்படுறது யாரா இருந்தாலும் என்னால் மன்னிக்க முடியாது சண்டைகள் பெரிதாக அண்ணன் வந்து பிரிவினை உண்டாக்க அப்பா வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல இறுதியாக அம்மா வந்து சேர்ந்தாள் வீட்டில் நடந்த கலப்பரங்களை அனைவரின் முகங்களை வைத்து யூகித்து விட்டாள் கண்ணீருடன் என் முன்னால் வந்து நின்றாள் அம்மாவின் கண்களில் ஆயிரம் அர்த்தங்கள் புரிந்து கொண்டேன் வாடகைக்காயர் வந்து நிற்க நீ போய் காரில் உட்காருமா நான் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் இல்லைம்மா நானும் உங்கள் கூடவே இருக்கேன் நீங்கள் பேசுங்க சேர்ந்தே போயிடலாம் குரல் தழுத்தழுத்தபடியே சொன்னாள் அம்மாவிடம் திரும்பினேன் எனக்கு கண்களில் நீர் கோர்த்தது அம்மா இவை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவ வந்தவையில்லை எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தவ எல்லாமே நான் தானே என்னை மட்டும் நம்பி வந்திருக்கா நீ தானே சொல்லுவ உன்னை நம்பி வந்தவங்களுக்காக உயிரையே கொடுக்கலான்னு உயிராகவே வந்தவளை மட்டும் எப்படிமா விட்டு கொடுக்கறது நான் உன் பையமா எந்த சமயத்திலும் த தடமாற மாட்டேன் கனத்தை பெருமூச்சுடன் நான் போறேன் நான் போறேம்மா நாங்கள் எங்கே இருந்தாலும் எங்கள் நினைவு எல்லாமே உன்னை சுற்றியே தான் இருக்கும் யாருக்காகவும் பேச முடியாமல் கண்ணீருடன் வழி அனுப்பி வைத்தால் என் அன்னை ஊட்டியில் ஒரு அழகான எஸ்டேட் கிராமத்தில் குடியேறினோம் நாட்கள் நொடிகளாக பறக்க அவள் அழுகை மட்டும் ஓய்ந்தபாடில்லை கடுமையாக உழைத்தேன் பதினைந்து வருடங்கள் உருண்டு எனக்காய் என் என் மனைவியும் மாறினாள் ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான் என்பதைப் போல ஒவ்வொரு நிமிடமும் புரிய வைத்தாள் வசதி வந்தது அழகான இரட்டை பெண் குழந்தைகள் அவளை உரித்து வைத்தாற்போலவே நீலகிரி மாவட்டத்தில் பெரிய எஸ்டேட்டுக்கு அதிபதி ஆனேன் குடும்பம் அழகானது இன்று மாம்ஸ் துணிகாயை போட்டவாறே மனைவி அழைக்க என்னமிடம் ரொம்ப ஹாப்பி மூடில் இருக்கீங்க போல் ஆமாம் இப்போ நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்னது என்னடி மளிகை கடைக்காரன் சாமான் கேட்குற மாதிரி இருக்குது அது சரி பொண்ணுங்கள்லாம் எங்கடி இன்னும் ஸ்கூல் பஸ் வரலையா வந்துட்டாலுங்க மாமா ஹோம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க சொல்லியபடியே நெருக்கமாக வந்து நெஞ்சில் சாய்ந்தபடியே மாமா என்னம்மா எனக்கு ஒரு பையன் வேணும் வரும்போது மளிகை கடையில் வாங்கிட்டு வரட்ட மாடி தங்கம் கிண்டல் பண்ணாதீங்கம்மா அப்படியே உங்களை மாதிரியே அம்மா மேலேயும் பொண்ணுங்க மேலையும் பாசம் வச்சு நேசத்தாலேயே எல்லாரையும் உருக வைக்கிற மாதிரி உரிச்சி வச்ச மாதிரியே ஒரு பையன் வேணுமாம்மா ப்ளீஸ் மம்மா அது சரி விவரம் தெரிகிற வயசில் பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு ஏண்டி இப்படிலாம் பேசுகிற இருவரும் சிரித்தபடியே மாடியில் இருந்து கீழே இறங்க உள்ளே ஒரே சிரிப்பு சத்தம் என் அம்மா வந்திருந்தார்கள் பார்த்தவுடன் எங்களுக்குள் கண்ணீரை வார்த்தைகளாக வர ஓடிவந்து அணைத்து கொண்டாள் இருவரையும் இனிதாய் தொடங்கியது என் வாழ்க்கை பயணம் இந்த கதையின் நீதி அம்மாவிடம் மகனாக இருக்கலாம் அக்காவிடம் தம்பியாக இருக்கலாம் தங்கையிடம் அண்ணனாக இருக்கலாம் ஆனால் மனைவியிடம் மட்டுமே எல்லாமுமாக இருக்க முடியும் மனைவி என்பவள் மனையை ஆள்பவள் மட்டுமல்ல மனதுக்கு பிடித்த குடும்பத்தினர் அனைவரின் மனதையும் ஆள்பவள் ஆண் குடும்பத்தின் உயிரெழுத்து பெண் என்பவள் குடும்பத்தின் தலையெழுத்து மனைவியை எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள் ஏனெனில் குடும்பம்தான் அவள் காணும் அழகான உலகம் ஸோ நண்பர்களே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்களும் இந்த வீடியோ பார்த்துன கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணிக்கோங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் சிம்லேயும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்